வணக்கம். சமீபத்தில் திமுகவை சேர்ந்த தமிழன் பிரசன்னா அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு முதிய தாயொருவர் வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு கொலுசு வாங்க கூட பயன்படாது அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப பொறுப்போட தமிழன் பிரசன்னா மேடையில இருந்து அந்த முதிய அம்மாவுக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருந்தார். அது ரொம்ப அட்டகாசமான ஒரு வீடியோவாக ரொம்ப ஈர்த்துது. முதல் முதலாக ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் ஒரு சாதாரண பெண் வந்து கேள்வி எழுப்ப முடியும் அப்படின்றது ஒரு விஷயம். அதில் இன்னொன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு பேச்சாளர், முக்கியமான ஒரு பேச்சாளர், முக்கியமான ஒரு வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னா. தமிழன் பிரசன்னா அப்படி பொதுமக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு மிக பொறுப்போடு பதில் சொல்லக்கூடிய அந்த பாங்கு வந்து ரொம்ப அட்டகாசமா இருந்தது. சில கட்சி கூட்டங்கள்ல போய் இந்த மாதிரி சாதாரண மக்கள் கேள்வி கேட்டா ரொம்ப போட்டு அடிச்சிடுவாங்க, காயப்படுத்திடுவாங்க, அவங்கள தொந்தரவு பண்ணிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு ஆட்டோ அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நிறைய தமிழ்நாடு அரசியல்ல வந்து நடந்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த அம்மாவோட கேள்வியும் தமிழன் பிரசன்னாவோட பதிலும் ஒரு பெஸ்ட் கான்வர்சேஷனா இருந்தது, பொலிட்டிக்கல் கான்வர்சேஷனா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு பல திட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட இரண்டு திட்டங்களை மிக முக்கியமாக நான் கவனித்து வந்தேன். ஒன்று, நகர்ப்புற பெண்களுக்கு பேருந்துகளில் முழுக்க இலவச பயணம். இன்னொன்று, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை இன்றைக்கு ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டில் வந்து பெறுகிறார்கள். ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேர் இப்போதைக்கு இருக்கிறார்கள். அதை விரிவுபடுத்துறதுக்கு வெவ்வேறு திட்டங்களை வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உதவுதா இல்லையா அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது கோவிட்டுக்கு பிந்தைய காலம். இன்றைக்கு புதிய உலக ஒழுங்கில் பொருளாதார அரசியலை கோவிட்டுக்கு முன் கோவிட்டுக்கு பின் என்று பிரிக்கிறார்கள். காரணம், கோவிட் பொருளாதார நெருக்கடியை, பொருளாதார சேதத்தை அனைவருக்குமே, அனைத்து உலக மக்களுக்குமே உருவாக்கிய ஒரு நடவடிக்கை. அதுக்கு பிறகு பொருளாதாரத்தை சீர்படுத்துவதற்கு வெவ்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்திருந்தாலும் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது சாதாரண அடித்தட்டு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்றது தான் என்னோட கருத்து. நாம வெளியே போகும்போது கோவிட் பண்ண ஒரு அசாத்தியமான ஒரு வேலை சிறு வணிகத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தொழித்தது. சிறு வணிகம் என்பது நாம் மளிகை கடையை சொல்லல, ரோட்டோரமாக இருக்கக்கூடிய கடைகள், அது சார்ந்த வணிகத்தை சுத்தமா அது வந்து அழிச்சுது. ஜூஸ் கடை வச்சிருப்பாங்க, சம்மர் வந்தா ஜூஸ் கடை வச்சிருப்பாங்க, குளிர்காலம் வந்தா வேற ஒரு கடை வச்சிருப்பாங்க, இளநீ வச்சிருப்பாங்க, சூப் கடை வச்சிருப்பாங்க, கீரை கடை வச்சிருப்பாங்க, கீரை விற்பனை செய்வாங்க, பூ விற்பனை செய்வாங்க. இதுதான் என் நான் சொல்லக்கூடிய சிறுவணிகம். இந்த சிறுவணிகத்தை ஒட்டுமொத்தமாக கோவிட் வந்து அழித்தொழித்து விட்டது.
காரணம், வருவாய் இன்றி ஏழை மக்கள் மிகவும் துயரப்பட்டார்கள். அதன் பின்னர் இந்த ஆயிரம் ரூபாய் வந்த பிறகு அது ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயை ஒரு பெண்ணுக்கு கொண்டு வந்து சேர்க்குது. அந்த பனிரெண்டாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் அப்படின்னா கூட ஆறு மாசத்துக்கு ஆறாயிரம் வருது இல்லையா? ஆறு மாசம் அந்த காசை அவங்க சேர்த்து வச்சாங்கன்னா ஒரு சின்ன கீரை கடையை அவங்க தொடங்கிட முடியும், ஒரு தயிர் கடையை தொடங்க முடியும், ஒரு மாவு கடையை தொடங்க முடியும், ஒரு ஜூஸ் கடையை தொடங்க முடியும், ஒரு சூப் கடையை தொடங்க முடியும், ஒரு சின்னதா ஒரு சிக்கன் கடையை வந்து தொடங்க முடியும். இப்படி ஏராளமான ஒரு சிறு தொழில் புழக்கம் வந்து நடந்துட்டே இருக்கிறத நாம பார்க்கிறோம். இதுதான் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் ஏற்படுத்திய மாற்றம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களோட ஒரு சின்ன கதையை சொல்றேன். அந்த பெண்களுக்கு கணவருக்கு சரியான வேலை இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த காசு வந்த பிறகு அதை ஒரு வருஷம் சேர்த்து வச்சுட்டு ஒரு லேடி வந்து எலக்ட்ரிக் பைக் ஒன்று வாங்கினாங்க. அதுல இன்னும் கொஞ்சம் கடன் இரு இருந்தா கூட இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அதுல பெரும்பங்கு வகித்தது. இன்னொரு பெண் ஒரு மாவு கடையை ஆரம்பிச்சாங்க. இந்த மாவு வாங்கிட்டு வந்து இட்லி மாவு சேல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கடையை வந்து ஆரம்பிச்சாங்க. இப்படி பல பெண்களோட வாழ்க்கையில் ஆயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. ஆயிரம் ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபாய் என்றாலும் கூட அது தேவையில்லாத பணம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த தமிழன் பிரசன்னா கலந்து கொண்ட கூட்டத்தில் அந்த பெண் பேசுகிறார் அல்லவா, ஆயிரம் ரூபாய் கொலுசு வாங்க கூட பயன்படாதுன்னு, ஆயிரம் ரூபாயில கொலுசு கூட வாங்க முடியும். அந்த பெண் அதை தேவையில்லை என்று ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு சொல்லுகிறார் அல்லது அறியாமையில் சொல்கிறார். ஆயிரம் ரூபாய் தேவையில்லை என்பதே அபத்தம். நூறு ரூபாய் கொடுத்தால் கூட அது தேவையுள்ள மனிதர்கள் தான் தொண்ணூறு சதவீதம் பேர். பணத்தை யாரும் தேவையில்லை என்று சொல்ல மாட்டார்கள். பணம் எப்போது தேவையில்லாமல் போகிறது, பயன்படாமல் போகிறது என்றால், அரசு ஆயிரம் ரூபாய் அல்ல, அரசு இலவசமாக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் கூட அந்த பத்தாயிரத்தை வாங்கி நீங்க சும்மாவே சேமிச்சு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது பயன்படாது. அந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு போய் ஒரு சின்ன தொழிலில் முடக்கி அதை நீங்க பல்கி பெருக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அது பயனுள்ள பணமாக மாறிவிடும். இப்போ அந்த தமிழன் பிரசன்னா கலந்து கொண்ட கூட்டத்துல ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த குரல் ஏன் வருது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஆயிரம் ரூபாய் பயன்படாது அப்படின்ற விஷயமே கிடையாது. ஒருவர் பயன்படாது அப்படின்னு ஒருவர் வந்து துணிச்சலாக சொல்கிறார் என்றால் அந்த குரல் ஏன் வருகிறது என்பது ரொம்ப முக்கியம். நம்ம மக்களோட மனநிலை, அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார்கள், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார்கள், ஆனால் நான் இந்த பணத்தை அரசிடமிருந்து பெற்றேன், அது எனக்கு இப்படி பயன்பட்டது என்பதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். இப்போ ஆயிரம் ரூபாயை நான் வாங்கவில்லை, எனக்கு அது நான் அதுக்கு எலிஜிபிள் இல்லை, முறைகேடாக வாங்குகிற பழக்கம் கிடையாது அப்படின்றதுனால நாங்கள் அதை வாங்கலை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் அதை தேவைப்படுகிறவர்கள் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் அதை வாங்கினால் கூட வெளியில் வந்து நான் அந்த ஆயிரம் ரூபாயை அரசிடமிருந்து பெற்றுக்கொண்டேன், அந்த ஆயிரம் ரூபாயில் நான் இந்த காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு இனிப்புகளை வாங்கி கொடுக்கிறேன், என் வீட்டில் விளையாட்டு ஜாமான்கள் வாங்கி போடுகிறேன், நான் ஒரு சின்ன வண்டியை வாங்கியிருக்கிறேன், நான் ஒரு கடை திறந்திருக்கிறேன், ஒரு கீரை கடையை வைத்திருக்கிறேன் என்று யாருமே சொல்ல முன்வருவதில்லை. அதனால் தான் ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட எனக்கு அது பயன்படவில்லை என்று ஒரு பெண் வந்து வெளிப்படையாக பேசுவதற்கு காரணம், பெரும்பா பயனடைகிறவர்கள் வாய்மூடி மௌனிகளாக இருப்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் இதுல நினைக்கிறேன். மொத்தத்துல இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது பொருளாதார பரிவர்த்தனையில் பணப்புழக்கத்தில் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது பெருமளவு கிரவுண்ட் லெவல்ல வேலை செய்திருக்கு. இது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெண்கள் மத்தியில ஒரு கிரேஸையும் உருவாக்கி இருக்கிறது உண்மை. ஆனா இது தொடர்பா ரொம்ப டெப்தா வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த தமிழன் பிரசன்னா கூட்டத்திலிருந்து நான் உணர்ந்த உண்மை.